தெய்வீக மாளிகையில் ராஜா உன்னை நான் காண காத்து கிடக்கின்றேன், உன் தரிசனம் எப்போதையா? தெய்வீக மாளிகையில் ராஜா உன்னை நான் காண காத்து கிடக்கின்றேன், உன் தரிசனம் எப்போதையா? உன் தரிசனம் எப்போதையா? தரிசனம் தாராய், தரிசனம் தாராய் இயேசு ராஜாவே. தரிசனம் தாராய், தரிசனம் தாராய் இயேசு ராஜாவே. தெய்வீக மாளிகையில் ராஜா உன்னை நான் காண காத்து கிடக்கின்றேன், உன் தரிசனம் எப்போதையா? உன் தரிசனம் எப்போதையா?
இருதய ஆண்டவருடைய அன்பு பக்தர்களே, இந்த மாதம் ஜூன் மாதம் இருதய ஆண்டவருடைய அன்பை சுவைத்து பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கிறது. இந்த இருதய ஆண்டவருடைய அன்பும் அவருடைய இரக்கமும் அவருடைய மன்னிக்கக்கூடிய ஆற்றலையும் நாம் இன்னும் அதிகமாக இந்த மாதத்திலே அனுபவிக்கிறோம். இடைக்காட்டூர் இருதய ஆண்டவருடைய பெருவிழாவை இந்த மாதத்தினுடைய இறுதி நாட்களிலே நாம் சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, யோவான் நற்செய்தியாளர் இன்றைக்கு அருமையான ஒரு செய்தியை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாயிலாக நமக்கு வெளிப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. மூன்று முக்கியமான கருத்துக்களை இன்றைக்கு இருக்கக்கூடிய நற்செய்தி வாசகத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். முதலாவதாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தைக்கும் அவருக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையை பற்றி சிறப்பாக பேசுகிறார். ஒற்றுமை என்பது மிக முக்கியமான ஒரு பண்பாக இன்றைக்கு அதிகமாக இந்த உலகத்திற்கு தேவைப்படுகிற படக்கூடிய ஒரு பண்பாக அது இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, தந்தையும் நானும் எவ்வாறு ஒன்றாக இருக்கிறோமோ அதே போல நீங்களும் ஒன்றாக இருப்பீர்களாக என்ற ஒரு செய்தியை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நற்செய்தியிலே நமக்கு கொடுக்கிறார். அந்த அடிப்படையிலே நாம் ஒற்றுமையாக இருந்து ஆண்டவருடைய திருப்பணிகளை இந்த உலகத்தில் ஆற்றுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பது என்ற செய்தியை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தி வழியாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். இரண்டாவதாக பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நற்செய்தியிலே நம்பிக்கையை பற்றி அவர் பேசுகிறார். அவர் சொல்லுகிறார், யாரெல்லாம் ஆண்டவரில் தந்தை கடவுளில் நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்கள் தந்தை கடவுள் கொடுக்கக்கூடிய மாட்சியை சிறப்பாக பெற்றுக்கொள்வார்கள் என்று அவர் அந்த பகுதியிலே குறிப்பிடுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, நமது நம்பிக்கை ஆழமான நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை கடவுள் மீது ஆழமாக இருக்கின்ற பொழுது, அவர் வார்த்தையின் மீது ஆழமாக இருக்கின்ற பொழுது, அவர் தர இருக்கக்கூடிய மாட்சியிலே நாமும் ஒரு நாள் பங்கெடுப்போம் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை என்பதுதான் இந்த பகுதியிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. கடைசியாக இந்த பகுதியை நாம் ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் என்றால், இந்த பகுதியிலே ஆண்டவர் ஒரு ஜெபத்தை தன்னுடைய தந்தையை நோக்கி வெளிப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. அதில் அவருடைய அன்பினுடைய ஆழத்தை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நமக்காக தன்னுடைய தந்தையிடம் அவர் பரிந்து பேசுகிறார். நாம் வாழ்வு பெறுவதற்காக, ஒற்றுமையாக வாழ்வதற்காக, நாம் நம்பிக்கையில் ஆழப்படுவதற்காக அந்த ஜெபத்தை தந்தை கடவுளிடத்திலே அவர் வெளிப்படுத்துகிறார் என்பதை பார்க்கிறோம். எனவே இந்த வேண்டுதல் அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறது. இந்த ஜெபத்தின் மூலமாக அவர் எந்த அளவிற்கு இந்த உலகத்தின் மீது அன்பு கொண்டிருக்கிறார் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். யோவான் நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று குறிப்பிடுகிறார். அன்பை பற்றி அவர் விளக்குகின்ற பொழுது இரண்டு அருமையான கட்டளைகளை பத்து கட்டளைகளிலிருந்து சுருக்கி குறிப்பிடுகிறார். தந்தை கடவுளை நாம் அன்பு செய்ய வேண்டும் என்பதை முதல் கட்டளையாகும். இரண்டாவது கட்டளையாக, நான் உங்களை அன்பு செய்ததைப் போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்று அந்த அன்பு கட்டளையை வெளிப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட அன்பில் நாமும் நிலைத்திருக்க அவர் எவ்வாறு தன்னுடைய இரக்கத்தின் மூலமாக, தன்னுடைய மன்னிக்கக்கூடிய ஆற்றல் மூலமாக இந்த அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறாரோ, அதே போல நாமும் அவருடைய அன்பை பிறருக்கு வெளிப்படுத்தக்கூடிய நல்ல அவருடைய சீடர்களாக, சாட்சிகளாக திகழ்வதற்கு இந்த நாள் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. அந்த அழைப்பை பெற்றவர்களாக, இந்த இருதய ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருக்கக்கூடியவர்களாக நாம் வாழ்வதற்கு முயற்சி எடுப்போம். இறைவன் இருதய ஆண்டவர் வழியாக உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளை இட்டருளும். புனிதர்களோடு இக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
முதலாம் பத்து மணி. பிற மதத்தினர் பிரிவினை சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இரண்டாம் பத்து மணி. மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
மூன்றாம் பத்து மணி. நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
நான்காம் பத்து மணி. மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
ஐந்தாம் பத்து மணி. எல்லோரும் திரு இருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்புக்கொடுப்போம்.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திரு இருதயத்தின் ஆண்டவளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமானது
எங்கும் சிநேகிக்கப்படுவதாக.
என் இயேசுவே,
இரக்கமாயிரும்.
திரு இருதயத்தின் சிநேகிதரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமே, உமது ராஜ்யம் வருக. எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எனது ஜெபம், தவம், அனுதின அலுவல், இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். எனது கடைசி மூச்சு வரை உம்மை நேசிக்கவும் உமக்கு மகிமை வருவிக்கவும் வேண்டிய வரம் தந்தருளும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. ஆமேன்.
எல்லாம் கூடுமே, உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே, மனமிரங்கும் மனமிரங்கும் என் மீது மனமிரங்கும்.